என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 16ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தீட்டாக எண்ணாதே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 10 முதல் 21 வசனங்கள். தேவன் சுத்தமாக்கினவற்றை நீ தீட்டாக எண்ணாதே. அப்போஸ்தலர் 10:15. பேதுரு முது பெரும் சீடர். பவுலின் வார்த்தைகளில் சொல்வதென்றால் 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவர், இஸ்ரவேல் வம்சத்தை சார்ந்தவர், எபிரேயரில் பிறந்த எபிரேயன். அவர் கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீடனாக இருந்தாலும், கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன் என்றாலும், அவன் சுத்தமான இஸ்ரவேலன் என்பதில் மாற்றமும் இல்லை, ஐயமும் இல்லை. எனவே பேதுருவால் சகல விதமான உயிரிகளையும் புசிக்கும்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பேதுரு கண்ட தரிசனத்தில் அனைத்து உயிரினங்களையும் கண்டார். அடித்து புசிக்கும்படி சொல்லும் சத்தம் கேட்டார். அவர் மறுத்தபோது தேவன் சுத்தமாக்கினவற்றை தீட்டாக எண்ணாதே என்று வற்புறுத்தப்பட்டார். இந்த தரிசனம் பேதுருவுக்கு உணர்த்தியது என்ன? அதுவரை இஸ்ரவேலர் இஸ்ரவேலர் அல்லாதவர்களான புறஜாதியாரை ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. அவர்களை இழிவாக கருதினர். இன்றும் பிற மதத்தவர்களில் சிலர் தாழ்த்தப்பட்ட மக்களோடு உணவருந்த மாட்டார்கள். அதுபோலதான் அன்றைய இஸ்ரவேலரும் பேதுருவும் இருந்தனர். கிறிஸ்து இந்த கட்டுப்பாட்டை தகர்த்து விட்டார். இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, கிறிஸ்து எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணும்படி பிறந்தவர். இதை அன்றைய இஸ்ரவேலருக்கு ஏற்றுக்கொள்வது கடினமாயிருந்தது. அதனால்தான் தரிசனத்தை கண்ட பின்பும் பேதுரு தனக்குள்ளே சந்தேகப்படுகிறார். ஆவியானவர் அவரை விடவில்லை. நீ ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் போ என்று வற்புறுத்திய பின்தான் கொர்னேலியுவின் வீட்டிற்கு புறப்படுகிறார். நாம் எப்படி இருக்கிறோம்?
கிறிஸ்தவர் அல்லாதவர்களை அல்லது நம் சாதியையும் ஊரையும் சாராதவர்களை தீட்டு என்று தள்ளுகிறோமா? கிறிஸ்துவை தலைமுறை தலைமுறையாக பின்பற்றுகிற சிலர் இன்னமும் பிற மக்களை பாவிகள் என்றும் தாழ்வென்றும் புறம் தள்ளுகின்றனர். இந்த ஏற்ற தாழ்வு கலகத்தை விளைவிக்கிறது, பகைக்கு வித்திடுகிறது. நாம் பக்குவப்பட்டால் பாகுபாடுகள் மறைந்து போகும். ஒவ்வொருவருக்கும் தேவன் தரிசனம் தருவாரா? ஆவியானவர் நம்முடனே பேசுகிறார் அல்லவா? தேவன் எல்லோரையும் நேசிக்கிறார், எல்லோரையும் ரட்சிக்கிறார். நாம் ஏற்றத்தாழ்வு சொல்லிக்கொண்டு வேற்றுமை பாராட்டுவது சரியன்று. கிறிஸ்துவுக்குள் நாம் சகோதரர்கள், சமமானவர்கள். கிறிஸ்துவுக்குள் நாம் சகோதரர்கள், சமமானவர்கள். ஜெபம். தேவனே, நான் உம்மை போல் எல்லோரையும் நேசிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.